إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, வல்ல ரஹ்மானின் வற்றா பெருங்கருணையும் கிருபையும் நம் உயிரிலும் மேலான இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், தோழர்கள் மற்றும் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட அனைத்து இறை நம்பிக்கையாளர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய ஒவ்வொரு கடமைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே தெளிவுபடுத்துகின்றான். அவ்வாறு அல்லாஹ் ஒரு கடமையை அவன் தெளிவுபடுத்தும் போது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகின்றான். உங்களை நரக நெருப்பிலிருந்து காத்து கொள்ளுங்கள் என்று மட்டும் சொல்லாமல் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்திலிருந்து காப்பாற்ற வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. அவர்களையும் நரகத்திலிருந்து நீங்கள் மீட்டெடுக்க முயற்சிக்க வேண்டும், இதுவும் உங்களுடைய கடமை என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். இது நம்முடைய பொறுப்பு. நாம் அல்லாஹ்வை வணங்குகிறோம், தொழுகின்றோம், இஸ்லாமிய கடமைகளை கடைபிடிக்கின்றோம், இயன்ற அளவு அல்லாஹ் தடை செய்த காரியங்களை விட்டு விலகி இருக்கின்றோம்.
உண்மை முஸ்லிமாக வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம். இத்துடன் நம்முடைய கடமை முடிந்து விட்டதா, நம்முடைய பொறுப்பு முடிந்து விட்டதா என்றால் இல்லை. அங்கே இரண்டு நபர்கள் சேர்த்து சொல்லப்பட்டிருக்கிறார்கள். உங்களையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள், வ அஹ்லீக்கும் நாரா, உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுங்கள். நம்முடைய குடும்பத்தை நரகத்துக்கு செல்ல விடாமல் அவர்களுக்கு சரியான வழிகாட்டல்களை கொடுப்பது ஒவ்வொரு குடும்ப தலைவனுடைய கடமை, பொறுப்பு என்று இந்த வசனம் சொல்கின்றது. அவர்கள் விஷயத்திலே கவனிக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தார் என்றால் நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவர் விஷயத்திலும் அவர்கள் இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கின்றார்களா, அல்லாஹ்விற்கு பிடித்த அடிப்படையில் அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்றதா, அல்லது நரகத்துக்கு செல்லக்கூடியவருடைய செயல்பாடாக அல்லாஹ் எதையெல்லாம் வன்மையாக கண்டித்திருக்கின்றானோ அப்படிப்பட்ட காரியத்தை செய்கின்றார்களா என்று பார்த்து அவர்களுக்கு தேவையான வழிகாட்டல்களையும் அறிவுரைகளையும் கொடுக்க வேண்டிய கடமை குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பொறுப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு ரஜுலு ராயின் அலா அஹ்லி பைத்திஹி, ஒரு ஆண் அவனுடைய குடும்பத்துக்கு பொறுப்பாளி, ஒரு ஆண் அவனுடைய வீட்டுக்கு பொறுப்பாளி. இப்ப வீட்டுக்கு பொறுப்பாளி என்றால் மற்ற பொறுப்புகளை நாம் சொல்லாமலேயே செய்கின்றோம். வீட்டை பராமரிப்பது, வீட்டை கவனிப்பது, மனைவி மக்களுக்கு தேவையான உணவுகளை கொடுப்பது, பிள்ளைகளுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது, இதையெல்லாம் சொல்லாமலேயே ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த பொறுப்பு நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இதைவிட மிக முக்கியமானது அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய சரியான கல்வியை நாம் கொடுத்திருக்கின்றோமா? உலக கல்வியை கொடுக்கின்றோம், ஈமானிய கல்வி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதில் அக்கறை உள்ளவர்களாக, கவலை உள்ளவர்களாக குடும்பத்தின் தலைவன் இருக்க வேண்டும். ஒரு ரஜுலு ராயின் அலா அஹ்லி பைத்திஹி, ஒரு ஆண்மகன் அவனுடைய குடும்பத்துக்கு அவன் பொறுப்பாளி. வல் மரஅத்து ராயியத்துன் அலா அஹ்லி பைத்திஹி வ ஜௌஜிஹா, பெண்ணாகிறவள் மனைவி கணவனுடைய வீட்டுக்கும் வலதிஹி, கணவனுடைய குழந்தைக்கும் அவள் பொறுப்பாளி. இப்ப கணவன் மனைவி இந்த ரெண்டு பேரும் வீட்டுக்கு பொறுப்பாளி, கணவனும் பொறுப்பாளி, மனைவியும் பொறுப்பாளி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முரு அவுலாதக்கும், வஹும் அபுனாவு சபஇ சினீன், உங்களுடைய பிள்ளைகள் ஏழு வயதை அடைந்தால் தொழுமாறு ஏவுங்கள். ஏழு வயசு அடைஞ்சிட்டாங்க, பிறகு தொழுகுமாறு நீங்கள் அவர்களுக்கு கட்டளையிடுங்கள். தொழுகு. ஆண் குழந்தையாக இருந்தால் பள்ளிவாசலுக்கு செல், பெண் குழந்தையாக இருந்தால் வீட்டில் தொழுகு, அம்மாவுடன் தாயுடன் சேர்ந்து வீட்டில் நீ தொழுக வேண்டும் என்று கட்டளையிடுங்கள். இப்ப கட்டளையிடணும். ஒவ்வொருடைய குடும்பத்திலையும் இந்த கட்டளை பிறப்பிக்கப்பட வேண்டும். கணவன், தாய் தந்தையர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் ஏழு வயசு ஆயிட்டாங்களா தொழப்போ என்று சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால்தான் அவர்கள் பொறுப்புள்ள தந்தை, பொறுப்புள்ள தாய், அவர்கள் பொறுப்புடன் செயல்படுகின்றார்கள். பத்து வயசை அடைந்தும் அவர்கள் தொழவில்லை. ஏழு வயசுல நீங்க சொன்னா போதும், வலியுறுத்துங்க, அவர்களுக்கு கட்டளையிடுங்கள். பத்து வயசை அடைந்து விட்டார்கள், நீங்கள் சொல்லியும் தொழுகவில்லை, உங்களுடைய வார்த்தைக்கு எந்த மதிப்பும் இல்லை, இந்த மார்க்கத்தை அவங்க கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்க என்றால் வதுரிபூஹும் அலைஹா, அதற்காக அவர்களை அடியுங்கள். இப்ப குடும்பத்தின் பொறுப்பாளர்கள் பிள்ளைகள் தொழுகாவிட்டால் அவர்களை அடியுங்கள் என்று மார்க்கம் சொல்கின்றது. ஒரு தகப்பனார் தன்னுடைய பிள்ளையை பல காரணங்களுக்காக அடிக்கின்றார். நான் சொன்ன வேலையை செய்யவில்லை, அதற்காக அடிக்கின்றார், அதற்காக கோபப்படுகின்றார். நான் விரும்பக்கூடிய படிப்பை இவன் படிக்கவில்லை, அதற்காக அவர் வெறுப்பை காட்டுகிறார். இவன் தொழுகவில்லை என்பதற்காக எந்த தகப்பனாவது கோபப்படுகின்றார்களா? எங்கே கோபம் வருகிறதோ அப்படி கோபப்படக்கூடிய தகப்பனார் தான் உண்மையான பொறுப்பாளி. அவருடைய கடமையை பொறுப்பாக செய்கின்றார். பிள்ளைகள் விஷயத்தில் அக்கறை உள்ள நல்ல தகப்பன், நல்ல தாய் இவர்கள்தான். இப்ப பிள்ளைகள் விஷயத்தில் இதற்காக நாம் கோபப்பட வேண்டும். பத்து வயதை அடைந்தும் அவர்கள் தொழுகாவிட்டால் அவர்களை அடியுங்கள். இந்த அடி பிள்ளைகள் மீது, பிள்ளைகளுக்கு நம் மீது வெறுப்பை ஒரு காலம் ஏற்படுத்தாது. நாம் இதற்காக, மார்க்கத்துக்காக, அவருடைய மறுமை நன்மைக்காக அவர்களை அடித்து திருத்துவோமேயானால், அச்சத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு நல்லொழுக்கத்தை நாம் கொண்டு வருவோமேயானால், இது கண்டிப்பாக அவர்களுக்கு எந்த வகையிலும் மன வருத்தத்தை ஏற்படுத்தாது. இப்போது அவர்கள் கவலைப்படுவாங்க, நம்ம அத்தா நம்மளை அடிக்கிறாங்க, நம்முடைய அம்மா இதுக்காக நம்மளை அடிக்கிறாங்க என்று புரியாத அந்த பருவத்தில் அவர்கள் அதை வெறுப்பார்கள். ஆனால் அவர்கள் பக்குவம் அடைந்து விபரம் தெரிந்து ஒரு நிலையை அடைந்த பிறகு இதற்காக என்னுடைய தாய் அடித்தார் என்று நமக்காண்டி துவா செய்வாங்க. நான் தொழுகவில்லை என்பதற்காக என்னுடைய தந்தை அடித்தார், அன்றைக்கு மட்டும் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பயிற்சி அவர் கொடுக்காவிட்டால் இன்றைக்கு நான் தொழுகையாளியாக இருக்க மாட்டேன் என்று அவர் காலமெல்லாம் தாய் தந்தைக்கு பிரார்த்தனை செய்யக்கூடியவராக இந்த அடியை தனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அருட்கொடையாக அந்த குழந்தை பிற்காலத்தில் நினைத்து பார்க்கும்.
இதை நம்ம செய்யல, நம்முடைய பிள்ளைகள் பிற்காலத்தில் தாய் தந்தையர்களுக்கு எதிராக அவர்கள் சபிக்கக்கூடிய நிலை கூட உருவாகலாம். என்னுடைய தாய் தந்தை இப்படி என்னை வளர்க்கவில்லை, நல்லதை சொல்லி தரவில்லை, தொழுமாறு எனக்கு ஏவவில்லை, என்னுடைய நண்பர்கள் அவருடைய பெற்றோர்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய போதனைகளை சொல்லி சரியான பாதையை காட்டினார்கள், ஆனால் என்னுடைய பெற்றோர்கள் எங்களுக்கு எதையும் சொல்லவில்லை, அதனால் நாங்கள் இப்படி வளர்ந்து விட்டோம் என்று தன்னுடைய பெற்றோர்களை பழிக்கக்கூடிய பிள்ளைகளாக அவர்கள் உருவாகுவார்கள். இதை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகள் நம்முடைய கண் குளிர்ச்சியாக இருக்கணும். குழந்தை பாக்கியம் என்பது ஒரு மிகப்பெரிய பாக்கியம்தான். ஆனால் அது எப்பொழுது பாக்கியமாக மாறும்? சில நேரங்களில் அது துன்பமாகவும் மாறும். பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய துன்பமும் ஏற்படும். சில நேரங்களில் பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளும் ஏற்படும். இரண்டும் ஏற்படும். நல்ல விதமாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், வேறு விதமாக இருந்தால் அதுவே சோதனையாக மாறும். பார்க்கிறோமா இல்லையா? எத்தனையோ பிள்ளைகள் பெற்றோர்களை என்ன செய்யறாங்க? பெற்றோர்கள் செஞ்ச அந்த அருட்கொடைகள், அவர்கள் பால் ஊட்டி சீராட்டி வளர்த்தது, எத்தனையோ உபகாரங்கள், அந்த பெற்றோர்கள் செய்த அவர்களுடைய தியாகங்களை எல்லாம் சொல்ல முடியாது. அவ்வளவு பெரிய தியாகத்தை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இந்த பிள்ளைகள் அதை நினைச்சு பார்க்கறாங்களா? இல்ல. வயசான காலத்தை தாய் தந்தையரே அடிக்கின்றார்கள், தகாத வார்த்தைகளை சொல்லி ஏசுகிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாகிறது? குரானில் கூட அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இப்படியும் சில பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹலீர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ரெண்டு பேரும் போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு சிறுவனை ஹலீர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டு அவனுடைய தலையை திருவி கொலை செய்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதறி போய், ஒரு பாவமும் செய்யாத இந்த உயிரை கொன்று விட்டீரே பதறாங்க. ஹதீர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, பதறாதீங்க, இதுக்குரிய விளக்கத்தை நான் பின்னாடி சொல்வேன்னு சொன்னாங்க. என்ன விளக்கம்? இந்த பையன் பிற்காலத்தில் மோசமான பையனா உருவாகுவான், தாய் தந்தையர்களுக்கு கடுமையான நோவினை தரக்கூடியவனாக இருப்பான். ஆனா அந்த தாயும் தந்தையும் நல்லவர்கள், அந்த நல்லவர்களுக்கு இப்படிப்பட்டவன் வரக்கூடாது. எனவே இவனை அழிச்சிட்டு அந்த பெற்றோர்களுக்கு நல்ல சாலிகான குழந்தையை கொடுக்கறதுக்கு அல்லாஹ் முடிவு பண்ணியிருந்தான். அதனாலதான் அந்த பெற்றோர்கள் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக இந்த குழந்தை அழிக்கப்பட்டது, அதுக்காக தான் நான் கொலை செய்தேன், நல்ல குழந்தை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான் அவர் சொன்னதாக அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப பிள்ளைகள் நல்ல குழந்தைகளாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அருள். இப்ப நல்ல தாய் தந்தை இருக்கு, அல்லாஹ் என்ன செய்யறான்? சில நேரங்கள்ல ஒரு குழந்தையை எடுக்கிறான், வேறொரு குழந்தையை கொடுக்குறான். நமக்கு தெரியாது, வெளிப்படையில பார்த்தா நம்ம பெத்த பிள்ளை இறந்துருச்சுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அல்லாஹ்விற்குத்தான் தெரியும் எதுல இவனுக்கு நன்மை இருக்கிறது, அதை அல்லாஹ் அறிந்தவன். இப்படி நல்ல விதமாகவும் இருக்கும், சோதனையாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கின்றது.
எனவேதான் நல்லடியார்களுடைய பிரார்த்தனைகளாக அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நல்லடியார்கள் அல்லாஹ்ட்ட துவா செய்வாங்க. எத்தனையோ விஷயங்கள் அல் குர்ஆன்ல இதெல்லாம் நீங்க அல்லாஹ்ட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, வழிகாட்டப்பட்டிருக்கு. அப்படி வழிகாட்டப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய சந்ததிகள், நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்யறது. துவா செய்வதனுடைய அர்த்தம் என்ன? அல் குர்ஆன்ல ஒவ்வொரு துவாவையும் அல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுத்து இதை நீங்களும் இப்படி கேளுங்கன்னு சொன்னா அந்த துவாவுடைய அர்த்தம் என்ன? வெறுமனே அல்லாஹ்ட்ட கேட்டுட்டு போவதா? இல்லை, அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டும், அதற்கான முயற்சியையும் செய்ய வேண்டும். எந்த விஷயத்தை நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கிறோமோ, எந்த பாக்கியத்தை அல்லாஹ்ட்ட கேட்கிறோமோ, கேட்டதோடு விட்டுறாம அதுக்குரிய உழைப்பையும் செய்ய வேண்டும். அல் குர்ஆன் கற்றுத் தருகிறது, நல்லடியார்கள் அல்லாஹ்ட்ட துவா செய்வார்களாம். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன். எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய மனைவிமார்கள், இவர்களிடமிருந்து எங்களுக்கு கண் குளிர்ச்சியை நீ கொடுப்பாயாக எங்கள் இரட்சகனே. என்னுடைய பிள்ளையை பார்த்தால் எனக்கு கண் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், என்னுடைய மனைவியை பார்த்தால் எனக்கு கண் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், சந்தோஷம் அடைய வேண்டும், அவர்களை பார்க்கும் போது எனக்கு பூரிப்பு ஏற்பட வேண்டும். அப்படிப்பட்ட வகையில் அவர்கள் நடக்க வேண்டும். இப்ப எப்போது நமக்கு மகிழ்ச்சி இருக்கும்? நாம நல்லவர்களாகவும் நம்முடைய பிள்ளைகள் தீயவர்களாகவும் இருந்தா கண் குளிர்ச்சி கிடைக்குமா? நாம இந்த மார்க்கத்திலையும் நம்முடைய மனைவி மார்க்கத்தில் இல்லாமலும் இருந்தா அந்த மனைவி மேல நமக்கு உண்மையான அன்பு வருமா? எதை நாம நேசிக்கிறோமோ, எதை நம்ம லட்சியமாக கொண்டிருக்கிறோமோ அதை அவர்களும் நேசிக்க வேண்டும், அதை அவர்களும் லட்சியமாக கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகமும் மகிழ்ச்சியான ஒரு குடும்பமாக இருக்கும். இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் அவர் மகிழ்ச்சியான குடும்பமாக ஒன்னா சேர்ந்திருப்பாங்க. ஈமான் கொண்டு ஈமானில் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் தாய் தந்தை பிள்ளைங்க எல்லாருமே மூமின், எல்லாரும் மார்க்கத்தில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் இந்த உலகத்துல அமைஞ்சா அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அவங்க இந்த உலகத்திலையும் மகிழ்ச்சியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, அன்புடன் இருப்பாங்க, மறுமையிலையும் அதே அன்புடன் ஒன்றாக இருப்பார்கள். அது எப்படி? தாய் சில நேரங்கள் அமல் அதிகம் செய்யலாம், தந்தை கம்மியா செய்வாரு, பிள்ளைங்க கூட செய்யலாம், பெற்றோர்கள் குறைய செஞ்சிருப்பாங்க, அல்லது பெற்றோர்கள் அதிகமாக நன்மை செஞ்சிருப்பாங்க, பிள்ளைங்க கம்மியா செஞ்சிருப்பாங்க. எல்லாரும் எப்படி மறுமையில ஒன்னா வைக்கிறது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருளால சொல்றான், வல்லதீன ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் பி ஈமான். ஈமான் கொண்டவர்கள் அந்த ஈமானில் அவர்களுடைய வம்சாவளியினர் பின்தொடர்ந்து வந்தால் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும், அவர்களுடன் அவருடைய வம்சாவளியை நாம் சேர்ப்போம், சேர்த்து வைப்போம். மறுமையில எல்லாரையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்போம். இவங்களுடைய அமல்கள் நன்மைகள் குறைவாக இருந்தாலும் அவர்களுடைய நிலைக்கு இவர்கள் அல்லாஹ் கொண்டு வந்துருவான். மேல்நிலையில் உள்ளவங்களை கீழே இறக்க மாட்டான். நீ கீழே தானே இருக்கிற, நீ மேலே இருக்கிற, நீ இறங்கிவான்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான். நீங்க மேலே இருக்கிறீங்க பரவாயில்ல, உங்க பிள்ளைங்க கீழே இருந்தாலும் உங்களுக்காக இவங்களை உங்களோட சேர்க்கிறோம்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலையும் அவர்களை குடும்பமாக வை-, வாழ வைப்பான், சொர்க்கத்திலையும். இப்படிப்பட்ட சிறப்புகள் எல்லாம் இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய குடும்பத்துக்கு இருக்கு. இந்த சிறப்புகள் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் விஷயத்தில் அக்கறை செலுத்த வேண்டும், கவனிக்க வேண்டும், கவலைப்பட வேண்டும். கவலை, என்னென்ன கவலைகள் இருக்கிறது, என்னுடைய மனைவி எப்படி இருக்கிறார், என்னுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள், என் குடும்பத்தின் மாஹூல் எப்படி இருக்கின்றது என்ற கவலை ஒவ்வொரு குடும்ப தலைவருக்கும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவிக்கும் அந்த பொறுப்புணர்வு இருக்க வேண்டும். நபிமார்கள் அல்லாட்ட துவா செய்யும் போதே குழந்தை பாக்கியத்தை எப்படி கேட்டாங்க? யா அல்லாஹ் எனக்கு குழந்தையை கொடுன்னு அவங்க கேட்கவே இல்லை. அவர்களுடைய துவாக்கள் இப்ராஹிம் நபியா இருக்கட்டும், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களா இருக்கட்டும், பல நபிமார்கள் அல்லாட்ட குழந்தை பாக்கியத்தை கேட்கும்போது எனக்கு சாலிஹான குழந்தையை கொடுன்னு தான் கேட்டாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய துவா, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான குழந்தையை கொடு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்றாங்க, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னை தொழுகை நிலைநாட்டக்கூடியவனாக நீ ஆக்கு, என்னுடைய வழிதோண்டல்களையும் தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களாக நீ ஆக்கு, என்னையும் ஆக்கு, என்னுடைய வம்சாவளியும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாட்ட துவா செஞ்சாங்களா இல்லையா? நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌத்தா போக போறாங்க, உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கிறது, சக்கராத்துடைய கடைசி நேரம். அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இனி நம்ம வாழ மாட்டோம், நம்ம மௌத்தா போக போறோம்னு. இறுதி நேரத்தில் ஒரு மனிதனுடைய கவலை என்னவா இருக்கும்? அந்த கவலையை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். தன்னுடைய பனிரெண்டு மகன்களையும் அழைத்து அவர்கள் கேட்ட இறுதி கேள்வி அல் குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், அம் குன்தும் சுஹதா இது ஹதர யாக்கூப் அல் மவுத், யாக்கூபுக்கு மவுத் வந்த நேரத்தில் நீங்கள் இருந்தீர்களா? யாக்கூபுக்கு மரணம் வந்த நேரத்தில் அந்த இடத்தில் நீங்கள் இருந்தீர்களா? அங்க என்ன நடந்தது தெரியுமா? நான் சொல்கிறேன். அல்லாஹ் விவரிக்கின்றார். இது கால லி பனீஹி, அவர் தன்னுடைய மகன்களிடத்திலே கேட்டார், மா தஅபுதூன மின் பஅதி, எனக்கு பிறகு நீங்கள் யாரை வணங்குவீர்கள்? நான் மௌத்தா போயிடுவேன், மௌத்தா போக போறேன், எனக்கு பிறகு நீங்கள் யாரை வணங்குவீர்கள்? பிள்ளைகள் எல்லோரும் சொன்னார்கள். ஏனென்றால் பிள்ளைகளுக்கு அப்படி பயிற்சி கொடுத்து வளர்த்தாங்க, அந்த போதனையை அவங்க செஞ்சாங்க. காலு நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக், தந்தையே உங்களுடைய இர வணக்கத்துக்குரியவனும் உங்களுடைய முன்னோர் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் இருக்காங்களே உங்களுடைய மூதாதையர், அவர்களுடைய இறைவனுமாகிய இரட்சகனுமாகிய இலாஹ வாஹிதா, ஒரே ஒரு இறைவன் அல்லாஹ்வை மட்டும்தான் நாங்கள் வணங்குவோம், வேறு யாரையும் வணங்க மாட்டோம் என்று சொன்ன பிறகுதான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அமைதியானாங்க. அதற்கு பிறகு அவங்களுடைய உயிர் பிரிந்தது. இப்போ அவங்களுடைய கவலை என்ன? என் பிள்ளைங்க எனக்கு பிறகு முஸ்லீமாக வாழ்ந்தால் போதும், அல்லாஹ் ஒருவனை வணங்கக்கூடியவர்களாக வாழ்ந்தால் போதும், இதற்கு ஈடு இணை இல்லாத பாக்கியம் எதுவுமே இல்லை. இதுதான் ஒரு தகப்பனுக்கும் தாய்க்கும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான கவலை.
நமக்கு பல்வேறு லட்சியங்கள், எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். என்னுடைய பிள்ளை டாக்டர் ஆகணும், என்னுடைய பிள்ளை இன்ஜினியர் ஆகணும் இருக்கலாம். அது தவறு கிடையாது, மார்க்கம் அனுமதிச்சிருக்கிறது, ஆசைப்படுங்க. ஆனா முதல் இருக்க வேண்டிய கவலை என்ன? என் பிள்ளை முஸ்லீமா இருக்கணும். நான் மௌத்தா போனாலும் என் பிள்ளை அல்லாவை வணங்கி கொண்டு இருக்க வேண்டும், ஈமான் இல்லாத சடலமாக அது இருக்கக்கூடாது என்ற கவலை, அக்கறை இருக்க வேண்டும் என்பதாக இந்த சம்பவத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். தாய்க்கும் மகனுக்கும் மத்தியில் நடந்த உரையாடல் பல்வேறு ஆயத்துகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தகப்பனுக்கும் மகனுக்கும் மத்தியில் நடந்த உரையாடல் அல் குர்ஆனிலே அல்லாஹ் ஆயத்துகளாக இறக்கி நம்மை படிக்க சொல்கின்றான். இது கால லுக்மானு லிப்னிஹி வஹுவ யஇதுஹு, லுக்மான் தன்னுடைய மகனை பார்த்து சொன்னார். தந்தை மகனை பார்த்து சொல்கிறார், யா புனை, அருமை மகனே, லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காது. இப்போ ஒரு தகப்பன் போதிக்கக்கூடியவராக இருக்கணும், நல்லவற்றை ஏவக்கூடியவராக இருக்கணும். அது எப்படி நமக்கு சொல்ல முடியலாம் கேட்கக்கூடாது. எல்லாரும் அந்த தகுதியில் உள்ளவர்களாக இருக்கணும். அப்ப நாம நம் மார்க்கத்தை படிக்கணும், நல்ல விஷயத்தை அறிந்து கொள்ளணும். இதை செய், இதை செய்யாதே என்று நாம் எத்தனை விஷயங்களை சொல்கின்றோம். அதுபோன்று மார்க்கத்திலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லணும். லுக்மான் தகப்பனார் தன்னுடைய மகனுக்கு சொன்னார், இணை வைக்காத, இணை வைப்பு பெரும்பாவம், உன் பெற்றோர்களுக்கு கட்டுப்படு, அகிமி சலா, தொழுகை நிலைநாட்டு, வஅமுர் பில் உருஃப், நன்மையை ஏவு, வன்ஹா அனில் முன்கர், தீமையை தடு. ஒரு நல்ல விஷயத்தை கண்டால் நீ ஏவக்கூடியவனாக இரு, ஒரு தீமையை கண்டால் அதை தடுக்கக்கூடியவனாக இரு. வஸ்பிர் அலாமா அசாபக், உனக்கு துன்பம் ஏற்பட்டால் அதை பொறுத்து கொள்ளக்கூடியவனாக இரு, அதை சகித்துக் கொள்ளக்கூடியவனாக இரு. வலா துசாயிர் ஹத்தக லின்னாஸ், பிற மக்களிடத்திலே பழகும் போது முகத்தை கடுகடு என்று வைத்துக் கொண்டு பழகாதே. எல்லோரிடத்திலையும் நல்ல விதமாக பண்புடன் அன்புடன் உன்னுடைய பழக்கத்தை வைத்துக்கொள். தந்தை மகனுக்கு சொல்கிறார். வலா தம்சி ஃபில் அர்லி மர்ஹா, இந்த பூமியிலே ஆணவ நடை நடக்காது, ஆணவத்துடன் நீ பெருமையுடன் இந்த பூமியிலே நடக்காது. இவ்வளவு விஷயங்களை சொல்றார். உன்னுடைய குரலை அதிகமாக எழுப்பாதே, கத்தாத, கழுதை கத்துகிறது அது போன்ற ஒரு க கத்துதல் உன்னிடத்திலே வரக்கூடாது என்று அழகான முத்தான உபதேசங்கள் தகப்பனுக்கும் மகனுக்கும் மத்தியில் நடந்த உரையாடலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்துச் சொல்கிறார். இதுபோன்று நம்முடைய பிள்ளைகளோட நாம பேசணுங்கிறது தான் அல் குர்ஆன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றது. அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்? எப்படி லுக்மான் தன்னுடைய பிள்ளையுடன் பேசினார், அதுபோன்று நாம நம்முடைய பிள்ளைகளுடன், மகன்களுடன், மனைவியுடன் இந்த விஷயத்தில், மார்க்க விஷயத்தில் உரையாட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி நன்மையை நாடி நம்முடைய குடும்பத்தார் விஷயத்தில் அக்கறை செலுத்தி அல்லாஹ் அவர்கள் அனைவரையும் நம்முடன் இம்மையில் ஒன்று சேர்த்தது போல் மறுமையிலும் சொர்க்கத்திலும் ஒன்று சேர்ப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய பிள்ளைகள் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அவர்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு ஈமானுடன் வாழ்ந்து மரணிப்பார்களேயானால் அவர்களால் பெற்றோர்களுக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். அவர்களை உருவாக்கியவர்கள் பெற்றோர்கள். அல்லாஹ் எப்படி பார்க்கிறான் என்றால், பிள்ளைகள் பெற்றோர்களால் உருவாக்கப்பட்டவர்கள், பிள்ளைகள் பெற்றோர்களுடைய உழைப்பினால் உருவானவர்கள். எனவே அந்த பிள்ளைகள் நல்ல காரியங்களை செய்தால் அதனுடைய பிரதிபலன் பெற்றோர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் மௌத்தா போனா இன்கதா அன்ஹு அமலுஹு, அவனுடைய அமல்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விடுகிறது, அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே முடிவுக்கு வந்துடும். நம்முடைய தொழுகை, நோன்பு, குர்ஆன் ஓதுறது மௌத்தா போயிட்டா முடிஞ்சிடும். இது அதுக்கப்புறம் அந்த குர்ஆன் ஓதுற நன்மை நம்ம அடைய முடியாது, தொழுகிற நன்மையை அடைய முடியாது. ஆனால் மூன்று காரியங்கள் மட்டும் நாம் மரணித்தாலும் நம்முடைய அமல்கள் எல்லாம் முடிவுக்கு வந்தாலும் அந்த மூன்று விஷயங்களின் மூலமாக நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும், இறந்தவருக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள். அதில் ஒன்று வலதுன் சாலிஹன் யதுஉ லஹு, தந்தைக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல குழந்தை. தந்தை இறந்து விட்டார், தாய் இறந்து விட்டார், அவருக்காக உலகத்திலே உயிருடன் வாழ்ந்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடக்கூடிய நல்ல குழந்தை. இப்ப நம்முடைய பிள்ளைகள் நமக்கு துவா செய்தாலே போதும், வேற எதுவும் தர வேண்டாம். இந்த துவா என்பது ஈடு இணையில்லாத ஒரு பாக்கியம். மற்ற அனைத்தை விட நாம இறந்தா மறக்காம நமக்காண்டி துவா செய்வாங்களா? அல்லாஹ் துவா ஒரு துவா கற்றுக் கொடுக்குறானே, ரப்பர் ஹம் ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்ற இரட்சகனே, நான் சிறுவனாக இருந்தபோது என் பெற்றோர்கள் எப்படி என் மீது கருணை கூர்ந்தார்களோ அதுபோன்று நீ அவர்கள் மீது கருணையை காட்டு. இப்படி கேட்கக்கூடிய பிள்ளைகள் இருப்பார்களே ஆனால், வருவார்களே ஆனால் அந்த தாய் தகப்பன் பாக்கியவான்கள். அவர்களுக்கு நன்மை அதிகரித்து கொண்டே இருக்கும். அவர்கள் மரணித்தாலும் அவருடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும். அது அவங்களே ஆச்சரியப்பட்டு அல்லாட்ட கேட்பாங்க, யா அல்லாஹ், நான் மரணித்து விட்டேன், ஆனால் எனக்கு அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது, என்னுடைய அமல்கள் முடிவுக்கு வந்து விட்டது, ஆனால் என்னுடைய நன்மையின் பட்டியல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, இது எதனால், எப்படி இது நடக்கிறதுன்னு ஆச்சரியப்பட்டு இறந்து போனவங்க அல்லாட்ட கேட்பாங்க. அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான், பி இஸ்திக்ஃபாரி வலதிக லக, உன்னுடைய மகன், உன்னுடைய குழந்தை உனக்காக இந்த உலகத்திலே பாவ மன்னிப்பு தேடி கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் உனக்கு இந்த அந்தஸ்து, இந்த சிறப்புகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு நம்ம நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு நன்மை மறக்காமல் அவர்களுக்காக துவா செய்வது. நம்முடைய பிள்ளைகளால் நமக்கு மிகப்பெரிய நன்மை வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டால் இப்படி துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக அவர்களை நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக நாம் அவர்கள் விஷயத்தில் அக்கறை எடுக்க வேண்டும், கவலைப்பட வேண்டும். இப்போ நம்முடைய பிள்ளைகளிடத்துல நல்ல மாற்றம் வரணும்னா முதல் நம்மிடத்துல மாற்றம் வரணும். நம்மிடத்துல எந்த மாற்றமும் இல்லை. என் பிள்ளை திருந்த வேண்டும் என்று சொன்னால் எப்படி திருந்துவான்? திருந்த முடியாது, வாய்ப்பில்லை. பெரும்பாலும் தாய் தகப்பனை பார்த்துத்தான் பிள்ளைகள் வளருகிறார். இயல்பு அதுதான். நீங்க பாருங்க, தாய் தகப்பன் முஸ்லீமா இருந்தா பிள்ளைங்க அப்படி வர்றாங்க, வேற மாதிரி இருந்தா பிள்ளைகள் அப்படி வர்றாங்க. அதே மாதிரி ஒரு குடும்பத்துல தா பெற்றோர்களுடைய குணம் வேற மாதிரி இருந்தா பிள்ளைகளுடைய குணமும் அதே மாதிரி தான் இருக்கு. நல்ல விதமாக இருந்தா பிள்ளைகளுடைய குணமும் அதே மாதிரி தான் இருக்கிறது. பெரும்பாலும் சில நேரங்கள்ல மாறி வரலாம், ஆனால் பெரும்பாலும் தாய் தகப்பனை பார்த்துத்தான் பிள்ளைகள் உருவாகிறார்கள். இப்போ பெற்றோர்கள் நாம முன்மாதிரியாக இருக்கணும். பிள்ளையை தொலை சொல்றோமா, நாம தொழுகையாளியாக இருந்தால் நம்ம பிள்ளை தொழுகிறோம். நம்ம சொல்லும்போது நம்ம தகப்பனார் தொழுகிறார்ல, நம்மளையும் தொழுக சொல்றார், நம்ம தொழுவோன்னு என்ன செய்யும், தொழுவோம். ஆனால் நாம மார்க்கத்தில் சரியா இல்லாமல் நம்முடைய பிள்ளைகள் சரியா இருக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா அது நடக்காது, பெரும்பாலும் நடக்காது. என்ன செய்வாங்க, பிள்ளைங்க வேற விதமாக நினச்சிக்கிருவாங்க. நம்மளும் இப்படி தான் நடக்கணும் போல, அடுத்தவங்களுக்கு நல்லதை சொல்லணும், ஆனால் நாம செஞ்சிடக்கூடாது. நம்முடைய தாய் தகப்பனார் எப்படி இருக்கிறாங்க, நமக்கு நல்லதை சொல்கிறாங்க, ஆனால் அவங்க அப்படி நடக்கிறது இல்லையே. அது மாதிரி நாமளும் அடுத்தவங்களுக்கு நல்லதை சொல்லுவோம், ஆனால் நாம நம்ம நடக்க வேண்டாம், நம்ம இஷ்டப்படி இருந்துக்கிருவோம் என்ற ஒரு நிலை உருவாகும். இந்த தாய் தகப்பன் மீது இருக்கக்கூடிய கண்ணியமும் இல்லாமல் போய்விடும், அந்த குழந்தைக்கு இல்லாமல் போய்விடும். எனவே நம்முடைய பிள்ளைகள் நல்ல குழந்தைகளாக உருவாகும்னு ஆசைப்பட்டா மொதல் அந்த மாற்றம் நம்மிடத்துல வரணும். நம்முடைய சொல்லா சொல்லை விட முதல் செயலில் நம்ம அதை காட்டணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய செயலால் நாம் தொழுது இந்த மார்க்கத்தை கடைபிடிச்சு நாம் ஒரு உண்மை முஸ்லீமாக வாழ்ந்து அதோடு அந்த பிள்ளைகளுக்கு பயிற்சியும் கொடுப்போம்னா நிச்சயமாக அதில் ஒரு பரக்கத்து இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கவலையை போக்கி நம்முடைய பிள்ளைகளை அவன் சீர்படுத்துவான். நம்ம செய்ய வேண்டிய எல்லா முயற்சியும் செஞ்சுட்டோம் இல்லையா? எப்படி ஒரு நல்ல பெற்றோர்களுக்கு அல்லாஹ் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்தானா இல்லையா? தீய குழந்தையை, நோவினை தரக்கூடிய குழந்தையை அழிச்சிட்டு சாலிகான ஒரு குழந்தையை கொடுத்தானா இல்லையா? அதுபோன்று அல்லது வேறு விதமாக கூட எப்படி அல்லாஹ்வுடைய உதவி வரும் என்று தெரியாது. ஆனால் நாம நல்ல மாற்றத்துக்கு உள்ளாகி நம்ம கவலைக்குள்ளவர்களாக அக்கறை உள்ளவர்களாக இருப்போமே ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சந்ததிகளையும் சிறந்த சந்ததிகளாக, சொல்லப்போனால் சில நேரங்களில் தாய் தகப்பனையெல்லாம் மிஞ்சக்கூடிய ஈமான்ல இறையச்சத்திலையும் எல்லாத்துலையும் மிஞ்சி போகக்கூடிய குழந்தைகளை உருவாக்கிடுவாங்க அல்லாஹ்.
ஏன்னா தாய் தகப்பனுக்கு ஈமான் இருந்தால், அவர்கள் ஒரு நன்மையை நாடினால், அப்போ ஊர் உலகம் பேசும், இன்னாருடைய குழந்தை, இன்னாருடைய பிள்ளை இன்றைக்கு எப்படி உருவாகி இருக்கிறது, அந்த தாய் அந்த தகப்பனார் இந்த பிள்ளையை நல்லபடியாக உருவாகியிருக்காங்க, இவருடைய பிள்ளைதான் என்று அந்த தாய்க்கும் தகப்பனாருக்கும் கண்ணியம் தரக்கூடிய சிறந்த குழந்தைகளாக உருவாகி விடுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுபோன்ற ஒரு சந்ததியை நம்முடைய சந்ததிகளாக உருவாக்கி நம்மை பொறுப்புணர்வு உள்ளவர்களாக, அக்கறை உள்ளவர்களாக ஆக்கி இந்த மார்க்கத்தை நம்முடைய குடும்பங்களில் அனைவரிடத்திலையும் கொண்டு செல்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.